நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு புத்தகம் படிக்க நேர்ந்தது. அதாவது டாக்டர் வெயின் டயர் அப்படின்ற ஒரு பெரிய சிந்தனையாளர், பெரிய மாற்றத்தை உருவாக்கியவர். அவருடைய புத்தகங்களில் pulling and oh pulling your own strings, sky is the limit, அதுக்கப்புறம் you will see it when you believe it அப்படின்ற புத்தகம். அதில் you will see it when you believe இட்டில் ஒரு ஒரு சின்ன தகவல் இருக்கும். அதை வந்து வெகு நாட்களாக நான் அந்த தகவல் ஓரளவுக்கு சரி அப்படின்றத நம்பிக்கொண்டிருந்தேன். அதாவது ஹண்ட்ரட் மெக்கனி ஹண்ட்ரட் மங்கி தியரி இல்லை கிரிட்டிக்கல் மாஸ் நம்பர் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நூறாவது குரங்கு தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. கிரிட்டிக்கல் மாஸ் நம்பர் தியரினா கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், தனிமம். அதுக்கப்புறம் அந்த அணு எண்ணு அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. எது இருந்தாலும் அதிலே தான் அந்த நம்பரே தான் கொடுப்பாங்க. ஆனால் செயல்பாடுகள் அதுக்கடுத்தும் பெருசாக எதனா கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துட்டு அந்த அதே நம்பர் கொடுத்துட்டு செயல்பாடுகள் வேறுபடும். அதை critical mass number theory. Critical mass நம்பர்னால் ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவீடு வச்சுருக்கு. அந்த நூறு பேரில் இருபத்தஞ்சி பேரோ பதினஞ்சு பேரோ நாற்பது பேரோ இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட அந்த அளவு என்னன்னு நமக்கு தெரியாது. அவர்களில் மாற்றங்கள் அந்த குறிப்பிட்ட நபர்கள் நூறு பேரில் இத்தனை சதவீதம் மாறினாங்கன்னா நூறு பேருக்குமே மாறுன்றது வந்து ஒரு கிரிட்டிக்கல் மாஸ் நம்பர் தியரின்னு வச்சுங்களேன். அதுதான் கிரிட்டிக்கல் மாஸ் நம்பர் தியரின்னு சொல்லி உலகம் முழுவதும் நம்ப நம்பப்பட்டு கொண்டிருந்தது. ஹண்ட்ரட் மென்ட்ரி தியரி என்னன்னா, ஒருவர் வந்து உதாரணத்துக்கு இந்தியாவில் ஒரு ஆற்று ஓரம் ஒரு ஆராய்ச்சி குரங்களை பற்றி பண்ணிகிட்ருக்காரு. ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, வீடியோவில் அப்படியே குரங்குகள் விளையாடுறதெல்லாம் பார்த்துன்னுக்கிறாரு. திடீர்னு ஒரு குரங்கு மட்டும் ஆற்று ஓரம் இருக்கிற கழுங்கு வகைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தது. எல்லா குரங்குகளும் சாப்பிட்டுனுச்சு. ஒரு குரங்கு போயிட்டு தண்ணியில் அலசி சாப்பிட்டுச்சு. அதை பார்த்து எல்லா குரங்குகளும் போய் அலசி சாப்பிட ஆரம்பிச்சுது. எதேச்சையாக பல ஆயிரக்கணக்கான மைலுக்கு அப்பால் இருக்கிற ஓ வேற ஒரு ஒரு ஆற்று ஓரத்தில் யாரோ ஒருத்தர் எதேச்சையாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு குரங்குகளை. இந்த குரங்குகள் இங்கே இருக்கிற, உதாரணத்துக்கு இந்தியாவில் இருக்க குழந்தைங்க குரங்குகள் அலசி சாப்பிட்டுச்சு. நான் உதாரணம் சொல்கிறது ஒரு ஒரு ஒப்புமைக்காக, ஆனால் நடந்த நிகழ்ச்சி தான் அது, நாடு சொல்கிறது.
அந்த இங்கே வந்து அலசி சாப்பிட்டது எல்லா குரங்குகளும் பார்த்துச்சு. ஆனால் அங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணவர் ஆயிரக்கணக்கான மை மைல் கப்பால் இருந்தவர் ஆராய்ச்சி பண்ணது பண்ணிட்டு இருந்தவருக்கு அந்த குரங்கு வந்து அலசிலாம் பார்க்கல, யாரும் அலசி அலசினதை பார்க்கல. எல்லா குரங்குகளும் போய் அலசி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அங்கே நிகழ்வே நடக்கலை, இங்கே நிகழ்வு நடந்தது, அலசி சாப்பிட்ட நிகழ்வு ஒன்று நடந்தது, அதை பார்த்து எல்லாம் மாறிச்சு. ஆனால் அங்கே இருக்கிறது எந்த நிகழ்வு நடக்காமல் மாறிச்சு. அப்போது அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு இனத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு செயல்பாடுகளை செய்யும் பொழுது மொத்த இனத்துக்கும் அது டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கால் யங்கு என்ன சொல்கிறாருன்னா கலெக்டிவ் அன்கான்ஷியஸ் அப்படின்றார். கால் யங்கு வந்து சைக்காலஜிஸ்டில் மிகப்பெரியார். அவர் யாருன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு சொல்லக்கூடிய மனோதத்துவத்தின் தந்தைன்னு சொல்லக்கூடிய சிக்மண்ட் ஃப்ராய்டோட சிஷ்யர். சிக்மண்ட் ஃப்ராய்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் லிபிடோன்னு சொல்லக்கூடிய பால் உணர்வு அப்படின்றார். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா எல்லா பிரச்சனைக்கும் காரணம், கால் எங்க என்ன சொல்கிறாருன்னா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உள்ளுக்கு இருக்கிற இருக்கிற அடிப்படை உண்மையை தெரிந்து கொள்ளாததுன்றார் கால் யங். கலெக்டிவ் அன்கான்ஷியஸ்ன்னு சொல்வார். இது வந்து ஒரு விஷயம். ஆனால் இன்றைய நிலையில் உலகத்தில் இருக்கிற கோட்பாடுகளில் ஆராய்ச்சி பண்ண மிகப்பெரிய சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிரிட்டிக்கல் மாஸ் நம்பர் தியரியோ ஹண்ட்ரட் தியரி ஹண்ட்ரட் மங்கி தியரியோ இல்லை, ஒரு மனிதன் தான் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறான். அவனோட சிந்தையில் உதித்த விஷயத்தை, அது உண்மை என்று தெரிந்த விஷயத்தை ஆத்தன்டிக்னு சொல்ல நம்பகமாக நம்பகமாக அதை எடுத்து உரைத்து அந்த மனிதன் மீது இருக்கிற நம்பகத்தன்மை காரணமாக மிகப்பெரிய மாற்றம் உலகத்தில் நிகழ்ந்திருக்கிறதுன்னு ப்ரூவ் பண்ணுறாங்க. அதனால் ஆயிரம் பேரில் இல்லை நூறு பேரில் ஒரு சதவீ குறிப்பிட்ட சதவீதம் மனிதர்கள் தான் மாற்று மாறினா உலகம் மாறணும் மாறு மாறுச்சின்னு இல்லை. சாக்ரடீஸ் வந்ததுக்கப்புறம், இயேசு கிறிஸ்து வந்ததுக்கப்புறம், முகமது நபி வந்ததுக்கப்புறம், திருவள்ளுவர் வந்ததுக்கப்புறம், பாரதி வந்ததுக்கப்புறம், வள்ளலாருக்கு வந்ததுக்கப்புறம் இந்த உலகம் பழைய மாதிரி இல்லை. நல்லா நுட்பமாக கவனிங்க, இதில் மிக முக்கியமான விஷயங்கள் இருக்குது. திருவள்ளுவர் வந்து சென்றதுக்கப்புறம் அந்த அந்த இடத்தில் இருந்த மனிதர்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது, சிந்தனை ஓட்டம் மாறி இருக்கிறது, மனதின் வாட்டம் மாறி இருக்கிறது. பாரதி வந்து சென்றதுக்கு அப்புறம் இந்த சமூகம் மாறி இருக்கிறது. சாக்ரடீஸ் வந்ததுக்கு அப்புறம் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்குது. பித்தாகரஸ் வந்ததுக்கு அப்புறம். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய சிந்தனையினாலும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற நுட்பங்களை கண்டுபிடித்து அவன் இந்த மனித குலத்திற்கான தேவைகளை ஒட்டி அந்தந்த காலகட்டத்தில் தேவையை ஒட்டி மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அது இங்கே இருக்கிற சாக்ரட்டிஸாக இருக்கிறோம், அங்கே சைனாவில் இருக்கிற லாவோட்ஸோவாக இருக்கட்டும், டோகனில் இருக்கிற சிவிலைசேஷனில் இருக்கிற குருமார்களாக இருக்கட்டும், நம்ம இருக்கிற சித்தர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய சித்த புருஷர்களாக இருக்கட்டும், மகான்களாக இருக்கட்டும், அவங்க வந்து சென்ற பிறகு இந்த உலகம் பழைய மாதிரி இல்லை.
அதனால் ஒருவர் தான் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். நாம் குறிப்பாக வந்து அக நோக்கி செயல்படுவதால் அக மாற்றத்தை, அகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் அகத்தை அகத்தை தெரிந்து கொள்வதால இவங்களை சொல்கிறோம். புறச்சூழலில் சோசியலில் நிறைய பேர் சேஞ்சஸ் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதில் மிக்க மிக முக்கியமானவர் புறச்சூழலில் பார்த்தீங்கன்னா காந்தி, காரல் மார்க்ஸ் போன்றவர்கள்லாம் வந்து சென்ற பிறகு ஒருத்தர் தான் நெல்சன் மண்டேலா, ஒருத்தர் தான் மிகப்பெரிய ஷேக் குவாரா. அப்போது இந்த இந்த ஒரு அவங்க வந்த பிற பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் சிந்திச்சிருப்பாங்க, ஒரு நாலஞ்சு பேராக மாறி இருக்கும், அப்புறம் ஒரு கூட்டமாக மாறி இருக்கும், மிகப்பெரிய புரட்சியாக மாறும். சயின்ஸில் ப்ரூவ் பண்ணுறாங்க. ஆத்தென்டிசிட்டி சொல்லக்கூடிய நம்பகத்தன்மை, உண்மைன்னு தான் நம்பந்த உறுதியாக அதை தெளிவுபட எழு எடுத்துரைத்து அதை பயிற்சி பண்ண வச்சு அதுக்கு விளைவு தான் செய்த தான் சொன்ன உண்மை மாதிரியே விளைவு வந்ததுனால மிகப்பெரிய மாற்றத்தை அவன் அந்த தனி மனிதர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ அதில் பார்க்கும்பொழுது சித்தர்கள் கண்டுபிடிச்ச சித்த மருத்துவம், யுனானி கண்டுபிடிச்ச யுனானி சித்தர்கள், அதுக்கப்புறம் ஆயுர்வேத சித்தர்கள், அவங்களில் அதுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கின ஹிப்போக்ரட்டிஸ் மருத்துவத்துறையில். அவர் வந்த பிறகு உலகம், மருத்துவ உலகம் அவ்வாறாக இல்லை, பழைய மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் ஹனிமன் அவர் வந்த பிறகு வந்து சென்ற பிறகு அவ்வாறாக இல்லை. அதுக்கப்புறம் இந்த தலைப்பு போட்டிருக்கேன், என் அன்பிற்கினியவனே அப்படின்னு சொல்லிட்டு. யாரை சொல்கிறேன்னா எட்வர்ட் பேட்ச் என்ற நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து முப்பத்தி ஐந்துக்குள்ளே தான் கண்டுபிடித்த விஷயத்தை உலகத்துக்கு பிரகடனப்படுத்தி நம்பகத்தன்மையோடு, உண்மைத்தன்மையோடு கூடிய நம்பகத்தன்மையோடு உலகத்தை இது நாள் வரைக்கும் குணப்படுத்திக்கிட்டே வர்றார். ஏன் இவரை வந்து என் அன்பிற்கினியவனே அப்படின்னு சொல்கிறேன்னா, அவர் வாழ்ங்காலத்தில் மிகப்பெரிய அளவில் அறிவியல் வளர்ச்சி ஆரம்பித்து விட்டது. உலகத்தில் மிக நுட்பமான விஷயத்தை அணுகுவதில் விட்டு ஒரு டெக்னாலஜியை பேஸ் பண்ணி ஒரு சிஸ்டம் உருவாகுது, மேற்கத்திய மருத்துவ முறை. அதில் பயணம் பண்ணி சின்ன வயசுலேருந்தே ஒரு பதினஞ்சு வயசுலேருந்தே ஒரு தீர்வு முறை, எளிமையான தீர்வு முறை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சிந்தித்தன் வா சிந்தித்ததன் வாயிலாக தன்னுடைய குலத்தொழிலை விட்டுவிட்டு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு மிகப்பெரிய ப்ராக்டிஸ் உலகத்திலேயே அன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் ஹார்லி ஸ்ட்ரீட்டில் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு டாக்டர், அது தனக்கு பொருத்தமானதாக இல்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இருக்க வாக்கில் ஹோமியோபதியை உள்வாங்கி அதில் பண்ணிட்டு அதில் வந்து தீர்வுகளை கொடுத்து ஹோமியோ அதாவது அலோபதியிலும் டாப் ஃபிசிஷியன் சொல்லக்கூடிய பெரிய மருத்துவர், வெற்றி கண்டவர், ஹோமியோபதியிலும் வெற்றி கண்டவர். இது ரெண்டுத்தையும் விட்டுட்டு இயற்கை கிட்ட போகிறார். இயற்கை கிட்ட போயிட்டு தான் தன் அறிவை கலைந்து விட்டு, தன் அதாவது படிப்பை கலைந்து விட்டு நிராயுதபாணியாக தன் உடலை மட்டுமே நம்பி உடலையே ஒரு ஆய்வகமாக கொண்டு உள்ளுணர்வு அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான முப்பத்தெட்டு மலர் தீர்வுகளை நம்ம கொடுத்துருக்காரு. இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, ஏன் வந்து எனக்கு மிகவும் இதயத்திற்கும் என்னுடைய ஒட்டுமொத்த ஒரு அறிவில் நான் பார்த்த மிக பிரம்மாண்டமான மனிதர்களில் ஆயிரத்தில் ஒருவராக இதை பார்க்குறேன். மிகப்பெரிய பிரம்மாண்டமான மனிதர்கள் ஆயிரம் பேரில் ஒருத்தர் மிக முக்கியமானவர். ஏன் அப்படின்னா, ஏன் முக்கியமானவர்னா நீங்களே ஒத்துக்குவீங்க. ஏன்னா இது அதனால தான் இது ஆயிரம் மாத வீடியோவாக போட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா எல்லா சித்தர்களும் எல்லா மனிதர்களும் எல்லா சிந்தனையாளர்களும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இதை பயிற்சி பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பயிற்சி பண்ணுங்க, இதுவாகும், நடைமுறையில் நாலா வட்டத்தில் வரும் அப்படின்றது அது கண்டிப்பாக வரும். எந்த சிஸ்டமாக இருந்தாலும் ஒரு ஒரு வருஷத்துக்கு தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிங்கன்னா அதில் விளைவு கண்டிப்பாக வரும். அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணும்போது, ஒரு உதாரணத்துக்கு பிராணாயாமம் ஃபாலோ பண்ணுறீங்க, குண்டலினி யோகா ஃபாலோ பண்ண, அந்த சிஸ்டத்தை மட்டும்தான் ஃபாலோ பண்ணால் ஒரே டெக்னிக்கை பிடிச்சி அதுக்குள்ளே போய் நேரணும், அப்போ விளைவை தரும். சிஸ்டத்தில் எதுவுமே தப்பு இல்லை, கொடுத்தவங்ககிட்ட எதுவும் தப்பு இல்லை, நம்மகிட்ட தான் தப்பு. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு தண்ணியில் அந்த மலருடைய அதிர்வலையை ஈர்க்க வைத்து அதை கொடுத்து பயன்படுத்துவதற்கு எளிது, தயாரிப்பதற்கு எளிது, அதே மாதிரி சொல்வதற்கு எளிது, எந்த அறிவும் தேவையில்லை, எம்பி இன்ட்யூஷன் மட்டும் இருந்தால் போதும். அதை அடிப்படையில் வச்சு கொடுத்து இவங்க எல்லாம் சொ எல்லாம் சொன்னதை விட இவர் என்ன பண்ணிக்கிறார், மிக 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 எளிமைப்படுத்தி அற்புதமான ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி வரும் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இப்போ பார்க்குறோம், நூறு வருஷத்துக்கு முன்னாடி அதை பண்ணிட்டார், ஏறக்குறைய நூறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டார். இதில் என்ன, ஏன் வந்து அவ்வளோ அன்பு மிகுதியாக இவரை பற்றி நாம் வந்து இந்த சேனலில் கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோக்கு பக்கம் ஏறக்குறைய இவரை பற்றி தான் தொண்ணூறு சதவீதம் போய் பேசியிருக்கோம். ஏன் அப்படின்னா, இவர் செய்த செயல்பாடுகளால் தனி மனிதன் மிக இலகுவாக தன்னை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கார். மிக முக்கியமாக நீங்கள் உங்களால் துன்பப்படுகிறீர்கள், இந்த மலர்கள் ஆன்மா வழியாக உங்களை குணப்படுத்துகிறது அப்படின்றதுனால அது பிரபஞ்சத்தில் மிக முக்கியமாக நமக்கே முக்கியமானது என்னன்னா, கை காலெல்லாம் இருக்குங்க, கண் இருக்குங்க அப்படின்னு சூப்பராக இருக்குங்க, கண்ணு காலெல்லாம் அழகாக இருக்குங்க, உடம்பெல்லாம் அழகாக இருக்குண்ணா, ஆனால் உயிர் மட்டும் இல்லைங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
எது முக்கியம்னு நமக்கே தெரியுது, சாதாரணமாகவே தெரியுது நம்ம உயிர் முக்கியம்னு. அப்போ இருப்பதிலே உடம்புல மிகவும் சக்தி வாய்ந்தது, நுட்பமானது, அது இல்லைன்னா எல்லாமே செயல்படாது அப்படின்னு இது உயிரை சொல்கிறோம், அது எல்லாரும் ஒத்துக்கிறோம். ஆனால் என்ன மறந்துட்டோம் அப்படின்னா, உடம்பு இது இதில் வச்சுன்னு தீர்வு கொடுக்கறது எப்படின்றத கே கேள்வி கேட்குறோம். ஆன்மா வழி அப்படிங்க தீர்வு வரணும். அந்த இருக்கிறதுலே மிகவும் அரிதானது, அது இல்லைன்னா நம்ம செயல்படாத ஒன்றை வைத்து கொண்டு அவர் என்ன சொல்றாருன்னா, உயிரை வச்சு தான் நான் ஹீல் பண்றேன்றார். உயிர் நேயம், ஆன்ம நேயம், ஆன்ம நேய ஒரு தீர்வு முறை. அது அற்புதமான ஒரு வாசகம். அது ஆன்மநேய தீர்வு முறை, ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ். அப்போ ஏன் அப்படி, ஏன் அவர் அவ்வளோ கொண்டாட வேண்டும் அப்படின்னா, ஒரு தியானம் பண்ணுறதுக்கு உட்காரணும், இல்லாட்டி ஒரு செலவு ஆகும், ஒரு இடத்துக்கு போகணும், இல்லாட்டி பயிற்சி பண்ணணும், கால அவகாசம் தேவை. ஆனால் இதில் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருக்கிற மதி மனிதன் அவன் மனக்குறிகளை கொண்டு, சரி மனக்குறிகளை எனக்கு அவன் சொல்ல முடியல, நீங்கள் என்ன மனக்குறிகளை வைத்திருக்கிறீர்களோ அதை கொண்டு அவரை குணப்படுத்த முடியும். இது எளிமையானது. அவனால் தியானம் பண்ண முடியல, அவனால் பயிற்சி பண்ண முடியல, அவன் வந்து மிகப்பெரிய இக்கட்டில் இருக்கிறான். அவனுக்கு அந்த அந்த எமோஷன்ஸ் சொல்லக்கூடிய உணர்ச்சியை பார்த்து ரெமெடி கொடுக்கும்போது அவனை அவனுடைய ஆன்மா அவனை குணப்படுத்துகிறது. இருக்கிறதுலே உயர்ந்தது உயிர்னு சொல்லிட்டோம். இருக்கிறதுலே உயர்ந்தது உயிரை குணப்படுத்துவது. உயிரை குணப்படுத்துவது தானே எல்லா உயிர் மையமாக வைத்து குணப்படுத்துவது தானே எல்லாத்துலேயும் சிறந்ததாக இருக்க முடியும். அப்போ இது இந்த சிறந்த முறையை எளிமையான மனிதர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு, ஏழை மனி ஏழை விவசாயிகளுக்கு, மீனவர்களுக்கு, அதுக்கப்புறம் சாதாரண மனிதர்களுக்கு கொடுத்து அவர்களை பயன்படுத்த வச்சு, அவர்கள் அவர்களை தயாரிக்க வச்சு, அவர்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க வச்சு, அவர் கண்ணு முன்னாடியே முப்பத்து நூறு முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு காலங்களில் பார்த்துட்டாரு. இன்னொரு நுட்பமான விஷயம் என்னென்னா, எல்லாவற்றையும் சொல்லிட்டு ம மனிதன் குழப்பவே இல்லை. முப்பத்தெட்டு இருக்குங்க, முப்பத்தெட்டுக்கு இது சிம்டம்ஸுங்க, இது இதை எடுத்துங்க. ஒரு ரெண்டாவது தான் தெரிந்து வைத்திருக்க ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அவருக்கு தெரியும். அவர் ஒரு ஞானி, அக்கல்ட்டு, ரசவாதி, எல்லா விஷயம் தெரிஞ்சு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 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 மூலிகை சாறு தயாரிக்கிறதுனா கூட அந்த வேர் எடுக்கணும், செடி எடுக்கணும், கொடி எடுக்கணும், அந்த காய்கள் எல்லாம் பிக்கணும். ஆனால் ஒரு செடிக்கு கூட எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்காம இருக்கிறதுலே இருக்கிற மருத்துவ முறையில் எந்த உயிரினங்களுக்கும் துன்பம் விளைவிக்காம, இப்போ செடியை யூஸ் பண்ணுறதுனா கூட அது அந்த செடிக்கு துன்பம் தான், அந்த மலர்களை கொண்டே சாதாரண மலர்களை கொண்டு குறைந்த அளவிலான டிஸ்டர்பன்ஸ், அதாவது மலர்களை எடுக்கிறதுக்கு மிக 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 அதை டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை, அந்த உயிரை டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. அதில் இருக்க ஒரு பொருளை கனியை சாப்பிட்ற மாதிரி தான் அது. அந்த அந்த மலர்களை கொண்டு ஈஸியாக தயாரித்து கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு விஷயம் ஆன்மாவில் ஆன்மா வழியாக குணப்படுத்துன்ட்டோம். அதுக்கப்புறம் எந்த ஜீவகாருண்யம் இருக்கிறதுலே அதிகப்படியான ஜீவகாருண்யம் இதுதான், இந்த இந்த மருத்துவ முறை தான், இந்த இந்த தீர்வு முறை தான். அதனால தான் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொன்னோம். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே உலகத்தை பிரபஞ்சத்தில் மிக நுட்பமானது தாவர இனங்கள், சென்சிட்டிவிட்டியில். அதில் மிக உயர்ந்தது மலர்கள், அதை எடுக்கிறார். உடல்ல மிக உயர்ந்தது ஆன்மா, மலரில் மிக உயர்ந்தது, அதாவது செடியில் மிக உயர்ந்தது மலர்கள். அதனால தான் ஆன்மா. அப்போ மலரின் ஒரு செடியோடைய ஆத்மா மலர், நம்முடைய உடலில் இருக்கிறது ஆத்மா. அதனால தான் ஆத்மாவுக்கு ஆத்மா ஹீல் பண்ணுது. அப்படி ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சு கொடுத்துட்டார். மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்த பொழுதும் தான் வைத்திருக்கிற கோட்பாடுகள், தான் கண்டுபிடித்த உண்மையை, கோட்பாடு கூட கிடையாது, உண்மையை வெளிக்கொணர்ந்து எளிய மக்களுக்கு எந்த விதமான, அதாவது அந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை வல்லரசாக இருந்தது அந்த நாடு இங்கிலாந்து. அந்த இடத்துல ஒரே ஒரு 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 மாறுபாடும் இல்லாமல் அதை அதை வந்து மக்களுக்கானதுன்னு சொல்லிட்டு அந்த அவரோட புத்தகத்தை எல்லாம் பொது உடைமையாக்கி, அவர் தயாரித்த முறையை பொது உடைமையாக்கி, அவர் இறந்த பிறகும் பொது உடைமையாக இல்லாமல் தனி உடைமை ஆக்க முற்பட்ட போது ஏதோ ஒரு செயல்பாடு காரணமாக திருப்பி பொது உடைமை ஆக்க வைத்தார். மனித குலத்தின் மீது இருக்கிற மிகப்பெரிய அன்பு. தன்னுடைய சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி நீங்கள்லாம் என் சிஸ்டத்துக்கு ஃபாலோ பண்ணணும்னு யாரையுமே சொல்ல, பயன்படுத்திங்க, நல்லா இருங்க, உங்களுடைய வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து கொண்டு வாழுங்கள். அடுத்து ஹீல் your செல்ஃப்ன்றார். யாரையும் நம்பி நீ இருக்காத, பக்கத்தில் இருக்கவங்க இப்போ நம்பி நிற்காத, நீ உன்னை நம்பி மட்டுமே இரு, நீ உன்னோடு இரு, நீ ஹீல், நீ உன்னை நீயே குணப்படுத்திக்கோ. நான் எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கேன், எளிமையாக நீ தயாரிக்கலாம், எளிமையாக நீ உட்கொள்ளலாம், இதுக்கு பொருட்செலவே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பேட்டர்னை உடை, ஃப்ரீ தை செல்ஃப் அப்படின்னு. அந்த ஃப்ரீ தை செல்ஃப் அப்படின்னா எந்த கோட்பாடுகளை வைத்துக்கொண்டும் நீ அலையாத, உன்னுடைய ஆன்மாவை மையப்படுத்தி இயங்கு. உன் ஆன்மாவோட நீ நீ இருப்பதால் தான் இந்த கோட்பாடுகள் இருக்கிறது, நீ இருப்பதால் தான் குருமார்கள் இருக்கிறார்கள், நீ இருப்பதால் தான் புத்தகங்கள் இருக்குது, நீ இருப்பதால் தான் எல்லாமே இருக்குது. ஆனால் நீ அதை விட்டுட்டு நீ வெளியே தேடுற பொருட்களை தேடுவது வேஸ்ட்டு. ஃப்ரீ தை செல்ஃப், அதில் இந்த எல்லாவற்றிலிருந்தும் என்னோட கருத்திலிருந்தும் விடுபடு அப்படின்றார்.
இவ்வளோ எளிமையாக சில பேர் கேட்குற நம்ம நாட்டில் இல்லாத சித்தர்களான நான் என்னை பொறுத்தவரையில் நம்முடைய மிகப்பெரிய கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட்னா என்ன, எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தமாய் தோன்றாத போது, கார்ல் மார்க்ஸே தோன்றாத போது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கணியன் பூங்குன்றனார் சொல்றார். அவரை விட பெரிய கம்யூனிஸ்ட் இந்த இந்த பிரபஞ்சத்தில் இருக்க முடியாது. யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லிட்டார். எல்லா ஊரும் என் ஊர், எல்லா மனிதர்களும் என் உறவினர்கள், நாடுகளற்ற பார்டர்லெஸ் நேஷனலிஸ்ட் சொசைட்டின்னு கார்ல் மார்க்ஸ் இப்போ ஒரு ரெண்டு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். அதை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். அவர் பிரகடனப்படுத்திட்டார், எனக்கென்றது எனக்கென்று ஒரு நாடும் ஊரும் கிடையாது, எனக்கென்று எனக்கு எனக்கென்று நாடும் ஊடும் கிடையாது. அதே நேரத்தில் என என்னோட நாடு என்பது எல்லாமே எல்லாமே தான், அந்த உலகமே தான் என்னோட நாடு, உலகத்தில் இருக்க எல்லாரும் தான் என் உறவினர்கள்ன்றார். அந்த டீ பேட்டர்னிங் பேட்டர்ன் பண்ணுறார், டீ பேட்டர்னிங் பண்ணுறாரு. என்ன பேட்டர்ன் பண்ணுறாரு? எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல இவர் எல்லாருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் உலகம் முழுவதும் பரவந்த பார்த்துட்டார். அதில் மிக முக்கியமாக முப்பத்தெட்டு அதிர்வலைகளை மாற்றும் பொழுது நீங்கள் உங்களை காண்பீர்கள் என்பதை சூட்சமாக சொன்னதன் விளைவாக நாம் அதை பயன்படுத்தி கண்டுபிடிச்சி அதை சொல்கிறது விளைவாக இத்தனை வீடியோஸ், ஆயிரம் வீடியோஸ் கிட்ட நம்ம வந்திருக்கோம். இது எல்லாமே எப்படி கணியன் சொன்னாரோ, எப்படி வந்து பேட்ச் சொன்னாரோ, நம்ம சித்தர்கள் புருஷர்கள் சொன்னார். நான் பார்க்கறது என்னென்னா, சித்தர் நம்முடைய அறிவார்ந்த அறிவில் அறி அறிவில் அறிவாய் நிலைத்த அறம் வகுத்த மனிதர்களின் தொடர்ச்சி அவர் பேட்ச். சித்தர்களோட தொடர்ச்சி, ஜென்னோட தொடர்ச்சி, சுஃபியோட தொடர்ச்சி, ஆத்ம ஆன்ம வழிபாட்டில் போய்கொண்டிருக்கிற போய்கொண்டிருந்த எல்லா மனிதர்களுடைய தொடர்ச்சி அது. அவர் காட்டிய அவர் கண்டுபிடித்த பாதை என்பது மிக எளிமையாக எல்லாராலும் பயன்படுத்தக்கூடியதை, பிறந்த குழந்தை முதல் உயிரற்ற பொருட்களிலிருந்து உயிருள்ள பொருட்களிலிருந்து தாவரங்களிலிருந்து விலங்கினங்களிலிருந்து எல்லாத்துக்கும் பயன்படுது. ஏன் மிக அன்புக்கினியவராக இருக்கிறார் அப்படின்னா, அவர் அன்பால் கொடுத்தது நாம் அன்பால் பெறும்பொழுது இந்த மனிதர் செய்த விஷயத்தை நாம் வந்து உலகம் முழுவதும் எடுத்துட்டு செல்ல வேண்டும் என்ற விஷயத்தின் காரணமாக நம்ம இவ்வளோ நாட்கள், நான் ஏறக்குறைய நான்கு ஆட்களாக நான்கு வருடங்களாக ஆயிரம் வீடியோ, ஆயிரமாவது வீடியோவை இவரை பற்றி பேசணும் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். தன்னுடைய குடும்பத்தை பற்றிய தகவல்களோ, தன்னுடைய பர்சனல் விஷயத்தை பற்றி தகவல்களோ, தான் முன் தான் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற தகவலோ இல்லாமல் எல்லாவற்றையும் பொதுமுடையாக்கிவிட்டு சாதாரணமாக தன் உடலை விட்டு பிரபஞ்ச கலப்பில் உலகம் முழுவதும் இருக்கும் தன்னுடைய நண்பர்களையும் சகோதர சகோதரியும் குணப்படுத்தி கொண்டே வருகிறார். இந்த காலகட்டத்தில் நான் வந்து பேட்ச் சென்டர் போயிருந்தபோது பேட்ச் சென்டரோட ஹெட்டு சொன்ன ஹெட்டுக்கிட்ட பேசும்போது சொன்னேன், ஜூடி கிட்ட, வேறு எந்த காலத்திலும் இல்லாத அளவில் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் என்பவர் இந்த நூற்றாண்டுக்கு மிகவும் பொருத்தமான மனிதராக, மிகவும் பொருத்தமான தீர்வு முறையாக இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் இருக்குது அப்படின்னு. வருங்காலங்களில் இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ் மிகப்பெரிய வல்லமையான ஒரு ஆற்றலை ஏற்படுத்தி கொண்டு உலகம் முழுவதும் குணப்படுத்தி கொண்டே வரும். அதனால்தான் என் அன்பிற்கினியவர் அப்படின்னு சொன்னதன் காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை சொல்லி உலகத்தை மாற்றிய மனிதர் எனக்கு அறிந்த அளவில், நான் பார்த்த அளவில் இல்லை. ஆனால் அன்பு பாராட்டுவோம் டாக்டர் பேட்சை, அன்போடு மலர்களை பார்ப்போம், அன்பாக உலகத்தை மாற்றுவோம். நன்றி.